சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் உடல்நிலை சீராகியுள்ளதால் அவர் சிகிச்சையை நிறைவு செய்து எதிர்வரும் 2 நாட்களில் வீடு திரும்புவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். வணக்கம், நான் காளிமுத்துச்சந்திரன். வேட்டையன் திரைப்படத்தை நடித்து நிறைவு செய்துள்ள சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் புதிதாக கூலி திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். ஆந்திர மாநிலத்தின் விசாகப்பட்டினத்தில் கூலி திரைப்படத்துக்கான சில காட்சிகளை நிறைவு செய்து கடந்த மாதம் 28ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சென்னை திரும்பியிருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் வீட்டிலிருந்த போது திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அனுமதிக்கப்பட்டிருந்தார். கூலி திரைப்படத்துக்கான படப்பிடிப்பின் போது அடிவயிறு வலி அவருக்கு இருந்ததாகவும் கடந்த 10 நாட்களாக சிறுநீர் கழிப்பதில் அவர் சிரமங்களை எதிர்கொண்டதாகவும் தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நடிகர் ரஜினிகாந்துக்கு ஏற்கனவே சிங்கப்பூர் மருத்துவமனையில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்தமையும் இந்த இடத்திலே குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் சிறுநீரக குழாயிலிருந்து செல்லும் பிரதான குழாயில் ஏற்பட்ட வீக்கமே அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவதற்கான பிரதான காரணம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதயவியல் நிபுணரான மருத்துவர் சாய் சதீஷ் உள்ளிட்ட 5 பேர் கொண்ட மருத்துவ குழு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு சிகிச்சை அளித்ததாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போது சிகிச்சை நிறைவு பெற்றுள்ளதால் எதிர்வரும் 2 நாட்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வீடு திரும்புவார் எனவும் தமிழக ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துள்ள வேட்டையன் திரைப்படம் எதிர்வரும் 10ஆம் திகதி வெளியிடப்பட உள்ளது. அமிதாப் பச்சன், ராணா டகுபதி, பகத் ஃபாசில், மஞ்சு வாரியர் உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளங்களின் நடிப்பில் வேட்டையன் திரைப்படம் வெளியாக இருக்கின்றது. எவ்வாறாயினும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விரைவில் குணமடைய வேண்டும் என தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட திரை பிரபலங்கள் பலரும் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தமை குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில் 171வது திரைப்படமான கூலி திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போதே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது.